வெற்றியும் அழிந்து போகக்கூடிய ஒரு வெற்றி. இங்க ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு சம்பவம் வரலாற்றிலே நடந்தது, அது புத்தகத்தில் பதிவாக இருக்கிறது. நடந்த சம்பவம், தரமான சம்பவம்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டே ரெண்டு சம்பவம். நான் அதை மட்டும் சொல்லிட்டு நான் நிறைய செய்யறேன், உங்க டைம் எல்லாம் நான் நிறைய எடுக்க மாட்டேன். வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மோசமான வெற்றின்னு ஒண்ணு இருக்கு. மிக மிக மோசமான வெற்றி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, மகத்தான உன்னதமான தோல்வின்னு ஒண்ணு இருக்கு. அதை ரெண்டு மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஆப்பிரிக்கா நாட்டுல ஜோஹன்ஸ்பர்க் அப்படின்னு ஒரு அழகான நாட்டுல கெவின் கார்ட்டர் அப்படின்னு ஒரு புகைப்பட கலைஞர் இருந்தார். எல்லா புகைப்பட கலைஞர் மாதிரியுமே அவருக்கு வாழ்க்கையில பெரிய ஒரு புகைப்பட கலைஞனா, உலகம் அறிந்த ஒரு புகைப்பட கலைஞனா, தன்னுடைய புகைப்படத்தை உலகமே ஆச்சரியப்பட்டு பார்க்கிற ஒரு கலைஞனா தான் மாறணும். அந்த புகைப்பட கலையிலேயே உயர்ந்த விருது என்னன்னா, இப்ப நோபல் பரிசு, ஆஸ்கார் பரிசு மாதிரி புகைப்படத்துக்குன்னு உயர்ந்த விருது புலிட்சர் அப்படிங்கிற ஒரு பரிசு. அந்த புலிட்சர்ங்கிற பரிசை வாங்கணுங்கிறது அவனுடைய மிகப்பெரிய கனவு, ஏக்கம், லட்சியம், குறிக்கோள் எல்லாமே. அதை நோக்கி அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். காடு, மலை, கடலு எல்லாம் நம்ம பிடி உஷா அந்த தேயிலைக்கு ஓடுவாங்க பாருங்க, அது மாதிரி அவன் பார்வையிலே தென்படுகிற எல்லாத்தையும் புடிச்சு புடிச்சு போடுறான். எந்த ஒரு ஓவியமும் எந்த ஒரு புகைப்படமும் வெற்றி அடையவே இல்லை. திடீர்னு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல சூடான் நாடு பயங்கரமான பஞ்சத்திலையும் வறுமையிலையும் அடிபட்டு கிடக்குது. மக்கள்லாம் கிட்டத்தட்ட இருக்காங்களா செத்தாங்களான்னு தெரியாத அளவுக்கு வறுமை. இப்ப அந்த இடத்துக்கு அவர் போயிருக்கிறார். இந்த மனிதர்களோட உதவி செய்யற மனிதர்களோட ஒருத்தனா போயிட்டார். போய் அப்படியே ஒவ்வொரு இடத்தையும் பாக்குறாரு. ஒரு நோஞ்சான் சிறுமி, இன்னும் அது இருக்கும், நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா அந்த படம் நீங்க எல்லாரும் எப்பயாவது ஒருக்கா பார்த்திருப்பீங்க. சோமாலியா நாட்டு குழந்தை மாதிரி இருக்கும். அப்படியே எலும்பும் தோலுமா ஒரு நோஞ்சான் குழந்தை. ஐநா சபை கொடுக்குற உணவகத்துல இலவச சாப்பாடை சாப்பிடலான்ட்டு உடம்ப நடக்க கூட முடியல, இழுத்து இழுத்து வருது. கரெக்டா அது வர்ற நேரத்துல பின்னாடி ஒரு பிணந்தின்னி கழுகு அப்படியே ரெக்கையை விரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. எந்த நிமிடத்துலயும் இவ செத்து போவா, இவ செத்த உடனே இவளை சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு பிணந்தின்னி கழுகு அவளுக்கு பின்னாடி இருக்கு. இவ சாகுற நிலைமையோட எலும்பும் தோலுமா அந்த குழந்தை நிக்கிற கிடக்குறான். இந்த காட்சியை பார்த்தவொடனே படக்குன்னு புகைப்படம் எடுத்துட்டார். ஒரு உலகின் மிகச்சிறந்த புகைப்படம் தன்னுடைய கேமராவுக்குள்ள அடங்கிருச்சுடான்ட்டு அடுத்த செகண்ட் அவர் அங்க இல்ல, கிளம்பி ஓடியாந்துட்டார். வந்து நியூயார்க் டைம்ஸுக்கு இந்த புகைப்படத்தை கொடுக்குறாரு. அவங்க ஆச்சரியப்பட்டு அதை வெளியிடுறாங்க. உலகமே அதிர்ந்து போய் பார்க்கிறது, என்ன ஒரு புகைப்படம் அப்படின்னு. இவருக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம வாழ்நாள் கனவு நிறைவேறிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல புலிட்சர் விருது, அவர் கனவு கண்ட, அவர் ஏக்கப்பட்ட, அவர் லட்சியமாக நினைத்த அந்த விருது அவருக்கு கிடைச்சிருச்சு. அந்த விருது கிடைச்ச உடனே இந்த புகைப்படம் இன்னும் வைரலா பரவுது. இந்த படத்துக்கு தான் இந்த விருது அப்படின்னு. விருது கிடைச்ச ரெண்டாவது மாதம் அவர் தற்கொலை செய்து கொண்டு செத்து போனார்.
கெவின் கார்ட்டர் ஏன் சாகணும்? தன்னுடைய வாழ்நாள் கனவு நிறைவேறிய பிறகு ஒரு மனுஷன் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும், எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கணும், எவ்வளவு கொண்டாடணும் அந்த வெற்றியை. உலகம் போற்றுகின்ற வெற்றி, மிகப்பெரிய விருது வாங்கியிருக்கிறார். ஆனால் அந்த மனிதன் தற்கொலை பண்ணிட்டு செத்து போனார். ஏன் தெரியுமா? அந்த புகைப்படம் வைரலாக பரவிய பிறகு எல்லாரும் இவர்கிட்ட போன் போட்டு கடிதம் எழுதி ஒரு கேள்வியைத்தான் கேட்டார்கள். அந்த குழந்தை என்ன ஆச்சு? இந்த சிறுமி என்ன ஆனா? அவளை நீங்க காப்பாத்துனீங்களா? அவளுக்கு தண்ணி கொடுத்தீங்களா? ஒரு பிஸ்கட் கொடுத்தீங்களா? அட்லீஸ்ட் அந்த பின்னாடி நின்ன அந்த கழுகையாவது ஷூன்னு விரட்டினீங்களா? என்னையா செஞ்ச நீ? அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு? அது இருக்கா? செத்துச்சா? அது காப்பாற்றப்பட்டதா? உன் கண்ணுக்கு முன்னாடி ஒரு குழந்தை கடந்தது, போட்டோ எடுத்துட்டு ஓடி வந்திருக்கிற இல்ல மனுஷனா? இவ்வளவு வார்த்தைகள் அவரால் தாங்கவே முடியல. தன் கனவின் தன் கனவு நிஜமாகி விட்டது, ஆனால் அவர் வாழ்க்கை தோற்றுவிட்டது. ஒரு புகைப்பட கலைஞனாக அவர் வெற்றி பெற்று விட்டார், ஆனால் ஒரு மனிதனாக அவர் அந்த இடத்தில் தோற்று போய்விட்டார். அந்த அந்த மன உளைச்சல் தாங்காம நொந்து போய் தற்கொலை செய்து கொண்டார். இப்ப வாழ்க்கையில வெற்றி என்பது விருதுகளை பெறுவது மட்டுமல்ல, மனிதர்களை நேசிப்பதுதான் உண்மையான வெற்றி என்பதை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். யார வேணாலும் அடிச்சுட்டு மிதிச்சுட்டு கொன்னுட்டு ஜெயிச்சுட்டு வான்னு சொல்லவே கூடாது. மற்றவங்களுக்காக நீ கொஞ்சம் இழந்தாலும் பரவாயில்லை, அந்த இழப்பு கூட ஒரு வெற்றி தான். அப்படிதான் நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றியாக இருக்க முடியும். மாவீரன் நெப்போலியன் நம்ம வரலாற்றுல படிக்கிறோம் இல்லையா? மாவீரன் நெப்போலியன் நிறைய நாடுகளை ஜெயிச்சான். அப்படி ஒரு நாட்டை ஜெயிக்கும் போது அவன் கை கைப்பற்றின நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞன் தப்பிச்சு ஓட பார்த்திருக்கான். அப்படி தப்பிச்சு ஓடுறது அன்னைக்கு பெரும் குற்றம். அவனை பிடிச்சி மரண தண்டனைக்கு ஆளாக்கணும்னு அவனை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த ராணுவ கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, தண்டனைக்கான கூட்டம். அந்த இளைஞனுடைய அம்மா வர்றாங்க. இங்க எவ்வளவு பெரிய அரசன், என் மகனை மன்னிச்சு விடக்கூடாதா? அவன் ஒரு இளைஞன், இன்னும் கல்யாணம் ஆகாதவன், தெரியாம ஓடிட்டான், நீங்க அவனை மன்னிச்சு விட்டுருங்க. நாம சொல்றேன், அவன் செஞ்சது மரண தண்டனைக்கு உரிய குற்றம், உங்களுக்கு தெரியும் தானே? தெரியும்பா, ஆனா எங்க குடும்பத்துல அவன் ஒருத்தன் தான் வாரிசு, அவனுக்காக எங்க குடும்பத்துக்காக அவனை மன்னிச்சு விடக்கூடாதா? நெப்போலியன் சொல்றான், மன்னிக்கிற தகுதி கூட அவனுக்கு கிடைக்காது, கிடையாது. மன்னிக்கப்படுவதற்கான தகுதி கூட அவனுக்கு கிடையாது, கருணை காட்டுவதற்கான தகுதி கூட அவனுக்கு கிடையாது அப்படிங்கிறார். அந்த அம்மா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, கருணை என்பது காட்டப்படுகிறவனின் தகுதியை பொறுத்ததல்ல, காட்டுகிறவனின் தகுதியை பொறுத்தது. நீ கருணை காட்டுகிற தகுதிக்கு உள்ளவன் தானே அப்படின்னு இருக்காங்க. இவருக்கு அந்த வார்த்தை எப்படி மனசுல போய் உறுத்திருச்சு. அப்படி சொல்றீங்களோ, என்னுடைய கருணையை நான் இங்க காட்டணுமோ, சரிம்மா அவன் நான் விடுதலை பண்ணிடுறேன்னு பண்ணிட்டான். இன்றைக்கு வரைக்கும் நெப்போலியனை போலவே இந்த உலகத்தை ஜெயிக்க நினைத்த தைமூர், செங்கிஸ்கான் மாதிரி எத்தனையோ கொடூர அரசர்கள் ஒவ்வொரு ராஜ்யத்தை உருவாக்குனாங்க. எல்லா ராஜ்யமும் அழிஞ்சு போச்சு, அவர்களுடைய சுவடு இல்லாமல் போனது. ஆனால் நெப்போலியன் உருவாக்கிய பிரான்ஸ் தேசம் இன்னும் வாழுகிறது என்றால் அதற்கு பின்னால் அவன் விட்டு சென்ற மனிதநேய சுவடுகளும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
அப்ப வாழ்க்கையில எது நிலைத்து நிற்கும்? மனித நேயத்தோடு நீங்கள் எதை சேர்த்து வைக்கிறீர்களோ, சக மனிதன் மீதான அக்கறையோடு எதை நீங்கள் பாதுகாத்து வைக்கிறீர்களோ அது மட்டும்தான் நிலைத்து நிற்குமே தவிர மத்தவங்களை அழிச்சு ஏமாத்தி கொள்ளையடிச்சு சேர்க்கிற எதுவும் நிலைக்கவே நிலைக்காது என்பதைத்தான் இந்த வரலாறு நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. உன்னதமான தோல்வி அப்படின்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம சொல்லணும்ல. மோசமான வெற்றியை பார்த்துட்டோம், உன்னதமான மகத்தான உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு தோல்வி இருக்கு. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இப்போ ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குதுங்க, ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயம்னு வச்சுக்கோமே. ஒரு ஒலிம்பிக்ல ஓட்டப்பந்தயம் நடக்குது. யாரு ஜெயிக்கிறவங்க இல்லைன்னா ஜெயிச்சவங்கன்னு நீங்க யார சொல்வீங்க? முதல்ல ஓடி வந்தவங்க, ரெண்டாவது ஓடி வந்தவங்க, மூணாவது ஓடி வந்தவங்க. இந்த மூணு பேர் தானே நம்மளுடைய பார்வையில் வெற்றி பெற்றவர்கள், ஜெயிச்சவங்க, சாதனையாளர்கள். அதுக்கு பின்னாடி விரட்டிட்டு வந்தவங்களை யாரையாவது நம்ம இவன் தான் என் சாதனையாளர், இவன் தான் கொண்டாடப்படக்கூடியவன் அப்படின்னு யாராவது சொல்வோமா? அவங்க பாட்டு விரட்டிட்டே வந்துட்டு அவங்க வாழ்க்கை அப்படியே போயிடும். அவங்க எல்லாம் தோல் தோல்வி அடைந்தவர்கள், தோற்று போனவர்கள், இந்த சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள். இதுதானே நம்ம காலங்காலமா வெற்றிக்கும் தோல்விக்கும் ஆன அடையாளம். ஆனா குவார் மாரியல் அப்படின்னு ஒரு இளைஞன், இதுவும் சூடான் நாட்டு கதை தான். சூடானுக்கும் தெற்கு சூடானுக்கும் கடுமையான சண்டை. தெற்கு சூடான் தங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு சூடானோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நிறைய ஒரு போர் அப்படின்னாலே மக்கள் பாதிக்கப்படுவாங்க இல்லையா, பயங்கரமான பாதிப்பு நடந்துகிட்டு இருக்குது. இந்த தெற்கு சூடானை சேர்ந்த குவார் மரியல் அப்படிங்கிற ஒரு இளைஞன், ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயது இளைஞன் குடும்பத்துல அவனுடைய ஏழு சகோதரர்களையும் அந்த சூடான் நாட்டு ராணுவம் கொன்றுறாங்க, அவன் குடும்பத்தையும் அழிச்சிடுறாங்க. இவன் மட்டும் தப்பி பழச்சி அமெரிக்கால அகதியா வந்து சேர்ந்துடுறான். சின்ன பையனா இருக்கும் போதே அகதியா வந்து சேர்ந்துடுறான். பன்னெண்டு வருஷம் அமெரிக்கால அவனுக்கு வசிப்பிட உரிமை கிடைக்குது, குடியுரிமை கிடைக்கல, சிட்டிசன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கல, வசிப்பிட உரிமை, நீங்க வாழ்ந்துக்கலாம், ஒரு அகதியா நீங்க வாழ்ந்துக்கலாம், உனக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. குடியுரிமை, பிறப்பிட உரிமை அவனுக்கு கிடைக்கல. பன்னெண்டு வருஷமா அங்கதான் இருக்கான். அவன் ஒரு மாரத்தான் வீரன், ரொம்ப சிறப்பான ஒரு வேகமான ஓட்டக்காரன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி ரெண்டுல லண்டன்ல ஒரு ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயம் நடக்குது. இவன் பன்னெண்டு வருஷமா நல்லா பிராக்டிஸ் பண்ணியிருக்கான், அமெரிக்கால வாழ்றான், குடும்பத்தை எல்லாம் சூடான் போர்ல இறந்துட்டான். இப்ப லண்டன்ல ஒலிம்பிக் நடக்குது. இவன் அப்ளை பண்றான். இந்த ஒலிம்பிக்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நுழைவு தேர்வு மாதிரி வைப்பாங்க, அதுலயே அவன் ஓடி தகுதிக்கு தேர்வு பட்டுட்டான். அப்ப ஒலிம்பிக் போட்டியில அவன் கலந்துக்கலாம். இப்ப ஃபார்ம் ஃபில் பண்ணுவாங்க இல்லையா, நீ எந்த நாடு எந்த கொடியோட ஓட போற? பாக்குறான், அமெரிக்கா இவனுக்கு குடியுரிமை தரல. அமெரிக்காட்ட கேட்டு பாக்குறான், இல்லப்பா நீ எங்களுடைய ஊர்க்காரன் கிடையாது, நீ இங்க அகதியா தான் வந்தவன், நீ எங்க ஊரையோ எங்க கொடியவோ பயன்படுத்த முடியாது, அதுக்கு வேற வீரர்கள் இருக்காங்க, அவங்க செலக்ட் ஆயிட்டாங்க. இப்ப பார்க்கலாம், தெற்கு சூடான் தானே இவனுடைய நாடு. அவங்ககிட்ட போய் கேட்டா அவங்க இன்னும் ஒலிம்பிக் குழுன்னு ஒன்னே ஆரம்பிக்கல. அப்ப அவங்கள்ட்ட கொடியோ இவனை சேர்த்துக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பும் இல்லை. இப்ப சூடான் இருக்குல்ல, அவங்க தயாரா இருக்கிறாங்க, நாங்க வேணா என் கொடியை நீ பயன்படுத்திக்கோ, என் நாட்டை நீ வந்து யூஸ் பண்ணிக்கோ. அவன் சொல்றான், என் குடும்பத்தையே அழிச்சு என் கண்ணு முன்னாடியே என் சகோதரர்களை கொன்று இன்னொரு நாட்டுக்கு என்னை அகதியாக துரத்தி விட்ட உங்க கொடியை நான் பயன்படுத்தவே மாட்டேன், அது மனசாட்சிக்கு விரோதமானதுன்னு வேணான்ட்டான். அமெரிக்கா கொடியும் இல்லை, தெற்கு சூடான் கொடியும் இல்லை, சூடான் நாட்டும் கொடியும் இல்லை. கொடி இல்லாமல் நாடு இல்லாமல் ஒரு வீரன் எப்படிங்க போட்டியில கலந்துக்கிட முடியும்? இத்தனை நாடு கலந்துக்கிட்டு தானே காமிப்பாங்க. இருநூத்தி நாலு நாடுகள் கலந்துக்கிடுது, இருநூத்தி நாலு வீரர்கள் அதுல கலந்துக்கிறாங்க. இப்ப இவன் எந்த நாட்டு சார்பா போட்டியிட முடியும்? ஆனா இவனை சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு போராடிட்டே இருக்கிறான். இப்ப கொஞ்ச நாள் ஆக ஆக இவனுடைய போராட்டத்தை உணர்ந்து கொண்டு, இவன் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு, உலகம் முழுக்க நாடற்றவர்கள் இருப்பாங்க இல்லையா, அகதியா இருக்கிறவங்க, வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு நாடு இல்லாம ஏதோ ஒரு நாட்டுல இருப்பாங்க இல்லையா, அவங்க தெற்கு சூடானை சேர்ந்தவர்கள் எல்லாரும் இவனுக்காக கடிதம் எழுதுறாங்க. ஒலிம்பிக் அமைப்புக்கு கடிதம் எழுதி அவனை சேர்த்துக்கோங்க, குவார் மரியால சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்கன்னு கடிதம் வந்துகிட்டே இருக்கு. மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் கடிதம் வருது. ஒலிம்பிக் குழு பார்த்துச்சு, சார் இப்படி ஒருத்தனுக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, அவனை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவனுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. நீ ஒலிம்பிக் கொடியவே கையில பிடிச்சுக்கிட்டு ஓடு, உனக்கு நாடுங்கிற இடத்துல சும்மா ஒரு டேஷ் போட்டு வச்சிடுறோம், அவ்வளவுதான், நீ கலந்துக்கோ அப்படின்ட்டாங்க. இப்போ எல்லா நாடுகளையும் சேர்ந்தவர்கள் அவங்கவுங்க நாட்டு கொடியை கையில வச்சுக்கிட்டு அந்த நாட்டை சேர்ந்தவன் என்கின்ற அடையாளத்தோட எல்லாரும் போய் நிக்கிறாங்க. நம்ம குவார் மரியல் நாடு அற்றவனாக ஒலிம்பிக் குழு கொடுத்து அந்த கொடியை வைத்து கொண்டு நிற்கிறான். இப்ப எல்லா நாட்டுக்காரங்களும் உட்கார்ந்து இருக்கிறாங்க பார்வையாளர்களா. ஒவ்வொரு நாட்டுக்காரர்களும் தங்கள் நாட்டை சேர்ந்தவன் ஜெயிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், குரல் எழுப்புகிறார்கள். ஆனால் தனக்கென்று ஒரு நாடும் இல்லாத, ஒரு நாதியும் இல்லாத ஆதரவற்ற அத்துணை மக்களும் குவார் மரியல் ஜெயிக்க வேண்டும் என்று இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். ஓட்டப்பந்தயம் தொடங்கியது. குவார் மரியல் பிடித்த இடம் நாற்பத்தி ஏழாவது இடம். நாற்பத்தி ஏழாவது இடத்துல அவன் வந்தான். மறுநாள் பத்திரிகை என்ன போட்டுச்சு தெரியுமா? எல்லா பத்திரிகைகளும் இது பூமி மகனின் வெற்றி என்று எழுதியிருந்தது. குவார் மரியல் பேரை போட்டு பூ பூமி மகனின் வெற்றி. நாற்பத்தி ஏழாவது இடத்தில் வந்தாலும் அவன் தோற்று போகவில்லை. நாடற்றவர்களுக்காக, ஆதரவற்றவர்களின் சின்னமாக, அவர்களின் சார்பாக இவன் ஓடினான். இவன் தான் எல்லா நாட்டுக்கும் சொந்தமானவன் என்று எல்லா பத்திரிகையும் எழுதியது. எல்லா நாட்டுக்காரர்களும் அவனை கொண்டாடினார்கள். நீ நாடற்றவன் இல்லை, எல்லா நாட்டுக்கும் சொந்தக்காரன். யோசிச்சு பாருங்க, ஒரு ஓட்ட பந்தயத்துல ஒன்னாவது ரெண்டாவது மூணாவது வந்தவங்களைத்தான் கொண்டாடுவோமே தவிர நாற்பத்தி ஏழாவது இடம் பிடித்த ஒருவனை, தோற்று போன ஒருவனை இந்த உலகம் கொண்டாடியது என்றால் அவனுக்கு பின்னால் ஒரு அறச்சீற்றம் இருந்தது, அவனுக்கு பின்னால் ஒரு நாடற்றவனின் ஏக்கம் இருந்தது, அவனுக்கு பின்னால் அடையாளமே தெரியாதவனுக்கும் ஒரு அடையாளம் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தது. அதனால அவன் நாற்பத்தி ஏழாவது இடத்தில் வந்தாலும் அவன் வெற்றி.